1965ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் நடந்த மொழி போராட்டத்தால் இந்தியாவையை உலுக்கி எடுத்த சம்பவம். பொள்ளாச்சியில் நடைபெற்ற ஒரு சம்பவம் இன்று வரைக்கும் பல பேருக்கு தெரியாமலே இருக்கிறது. 1965ஆம் ஆண்டில் பிப்ரவரி 12ஆம் தேதியில் பொள்ளாச்சியில் என்ன நடந்தது என்று தெரியுமா? எத்தனை பேரை சுட்டு கொன்றார்கள் என்று தெரியுமா? தமிழ்நாடு மாணவர் ஹிந்தி ஆதிக்க எதிர்ப்பு குழுவில் 1965ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதியில் தமிழ்நாடு முழுவதும் கடையடைப்பு போராட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது. அனைத்து கல்வி நிலையங்கள், வணிக நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், கடைகள் மற்றும் திரையரங்குகள் இவை அனைத்தும் மூடப்பட்டிருந்தன. தொடர்வண்டி ஓடவில்லை. அனைத்து போக்குவரத்தையும் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. இதனால் நாடு முழுவதும் வெறிச்சோடி காணப்பட்டது. எப்பொழுதாவது ஆங்காங்கே இராணுவ வண்டிகளும் காவல் வண்டிகளும் காணப்பட்டது. இயல்பு வாழ்க்கை முற்றிலும் நின்று போனது. ஆனால் இந்தியன் எக்ஸ்பிரஸ் குறிப்பிட்டது போல சில இடங்களில் கலவரமும் துப்பாக்கி சூடுகளும் முழு கடையடைப்பை அமைதியை தகர்த்து எறிந்தது. பொள்ளாச்சிக்குள் முதல் முறையாக இராணுவ படைகள் கூட்டங்கூட்டமாக வரத் தொடங்கியது. அவர்களிடம் நவீன மிஷின்கன்கள் இருந்தது. இராணுவ படையின் தாக்குதலால் பொள்ளாச்சி மக்கள் நூற்றுக்கணக்கான பேர் உயிரிழந்தனர். அன்றைய தினம் உள்ளூர் மாணவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பதற்காக காலை 10 மணி அளவில் பாலக்காடு சாலையில் இருக்கும் அஞ்சல் அலுவலகத்தில் முன்னே மாணவர்கள் படை போராட்டத்தில் ஈடுபட்டது. அஞ்சலக பெயர் பலகையில் இருந்த ஹிந்தி எழுத்துக்களை ஒரு மாணவன் அழிக்க முயற்சித்தான். ஹிந்தி எழுத்தை அழிக்க வேண்டாம் என்றும் உடனடியாக கீழே இறங்கும்படி காவலர் கூறினார். ஆனால் அந்த மாணவர் கேட்காத காரணத்தினால் போலீசார் அங்கு அவன் மீது துப்பாக்கியால் சுட்டனர். இதில் அவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். கடும் கோபம் கொண்ட மாணவர்களின் படை போலீசாரின் மீது கற்களை வீசி தாக்கத் தொடங்கினார்கள். போராட்டத்தில் இருந்து மக்கள் கலைந்து சென்றார்கள். ஆனால் நம் மக்கள் போராட்டத்தை கைவிடவில்லை. வெவ்வேறு இடங்களிலிருந்து நம் மக்கள் போராட்டத்தை இன்னும் தீவிரப்படுத்தினர். தமிழ்நாட்டின் காவலர்கள் இராணுவத்திடம் உதவி கேட்டனர். இராணுவ படை கூட்டங்கூட்டமாக பொள்ளாச்சியை நோக்கி வரத் தொடங்கியது. இராணுவத்தினர் கோயம்புத்தூர் சாலையில் அமைந்துள்ள அஞ்சலகம் முன்பு உடனடியாக நடவடிக்கை எடுத்தனர். இராணுவத்தினர் இயந்திர துப்பாக்கியை கையில் எடுத்துக்கொண்டு கூட்டம் கலையவில்லை என்றால் சுட்டுவிடுவோம் என்றார்கள். அப்பொழுது குழந்தைகள் எல்லாம் கூட்டத்தில் இருக்கிறார்கள் என்று குழந்தைகளை தூக்கி காண்பித்து சுட்டுவிட வேண்டாம் என்று கூறினார்கள். ஆனால் கூட்டம் கலைந்து செல்வதற்கு ஒரு சில வினாடிகள் கூட கொடுக்காமல் இராணுவ படை தன் தாக்குதலை ஆரம்பித்தது. இங்குதான் வெறும் 4 வயதான பெண் குழந்தை இறந்தது. கூட்டம் எல்லாம் சென்ற பின் அந்த குழந்தையை தூக்கி மடியில் வைத்து கொண்ட தமிழ்நாட்டு இராணுவ வீரன் கண்ணீர் விட்டு அழுதான். கலைந்து போன மக்கள் அரசு அலுவலகத்தை தீ வைத்து எரித்தனர். வட்டாட்சியர் அலுவலகத்தில் தீ வைக்க முயன்றார்கள் போராட்டக்காரர்கள். இராணுவத்தின் நடமாட்டத்தை குறைக்க ஆங்காங்கே பாறைகளும் கற்களைகளும் வைத்து சாலைகளை மறைத்தார்கள். இராணுவத்தினர் துப்பாக்கியால் சுட்டதில் வேலுச்சாமி என்ற அரசு ஊழியர் படுகாயமடைந்தார். பொள்ளாச்சி முழுவதும் ஒரு போர்க்களத்தைப் போல காணப்பட்டது. பகுதி 2இல் மேலும் பொள்ளாச்சிக்குள் நடந்த வன்கொடுமையை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ் மொழி என்பது நம் அடையாளம். அப்பொக்கிஷத்தை காப்பாற்ற வேண்டியது நம் கடமை. தமிழ் வாழ்க!